Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில் இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதிகாலை ஜெபம் நமக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. நாற்பது நாள், அதாவது உயிர்த்தெழுந்தல் ஞாயிறு வரைக்கும் நமக்கு அதிகாலை ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி ஜெபம் நடைபெறும். B to B family YouTube பேஜ்ல இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வார்த்தைக்கு நேராக கடந்து போக போகிறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ்க்கு நீங்க ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் என் இருதயத்துல ஒரு வார்த்தையை கொடுத்தார். ஆமென். அதை இன்னைக்கு உங்களுக்கு வாசிக்க போகிறேன். நான் விசுவாசிக்கிறேன், இன்னைக்கு இந்த கேட்கிற இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில இருக்கிற அவமதிப்புகளை மரியாதையாக மாத்த போகுது.
Amen. Amen.
ஆமென்.
Amen.
ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பிரதர் என் குடும்பத்துல என் வேலை ஸ்தலத்துல நான் போகிற எல்லா காரியங்களையும் என்னை மதிக்க கூட மாட்டேன்றாங்க பிரதர், நான் ஏன் வாழ்றன்ற அளவுக்கு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களோட கூட தான் பேசுகிறார்.
Amen.
வாசிப்போம். ஒன்னு நாளாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வாசிப்போம். இப்படிதான் வேதாகமத்துல கூட ஒரு பையன் இப்படிதான் இருந்தார். அவர் பாருங்க, அவரோட எவ்வளவு மன வேதனை இருந்திருக்கிறார் பாருங்க. ஒன்னு நாளாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் தான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள்.
யாபேஸ் தன் தாயினால பேர் வைக்கப்பட்டிருக்கு. யாபேஸ் என்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா துக்கம், வலி, வேதனை. யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் எந்த பிள்ளைக்கு அப்படி பேர் வைப்பாங்களா? ஆனா யாபேஸுக்கு அப்படி பேர் வச்சாங்க. ஏன்னா மேபி யாபேசுடைய யாபேஸ் பிறக்கும் பொழுது அவங்க தாய்க்கு வந்து மிகப்பெரிய வேதனைகளோ இல்ல மனக்கவலைகளோ குடும்ப பிரச்சனைகளோ ஏதோ வந்திருக்கலாம். அவங்க அவர் பிறக்கிற அந்த நேரத்துல பிரச்சனைகள் வந்திருக்கலாம். நமக்கு நம்ம தமிழ்நாட்டுல கூட சொல்லுவாங்க பாத்தீங்களா, இவன் பிறந்த நேரத்துலதான் எல்லாம் இந்த தப்பா நடந்துச்சுன்னு. மேபி யாபேஸ் பிறந்த நேரத்துல துன்பமும் துயரமும் அவங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா ஒரு காரியத்தை திட்டமா சொல்றேன் பாருங்களேன், யாபேசுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது துன்பமா துயரமா தாய் கூட சபிக்கிற அளவுக்கு கண்ணீரோடையும் கைவிடப்பட்டுகிற ஒரு நிலைமையில ஆரம்பிச்சிருந்தாலும் யாபேசுடைய வாழ்க்கை எப்படி முடிஞ்சிச்சு தெரியுங்களா? யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனா இருந்தான்.
கனம் பெற்றவன்.
ஆமென் சொல்லுங்க. எல்லார பார்க்கிலும் கர்த்தர் என்னை கனம் பெற்றவனாய் மாற்றுவார்.
எல்லார பார்க்கிலும் கர்த்தர் என்னை கனம் பெற்றவனாய் மாற்றுவார்.
ஒருவேளை நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க வீட்டுல எல்லாருக்காக எல்லா வேலையும் செய்வீங்க, ஆனா மதிக்கவே மாட்டாங்க. உங்களை ஒரு பொருட்டா கூட கண்டுக்காம மாத்தி இருப்பாங்க. நீங்க அந்த மாதிரி மன வேதனையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்கிறார், எல்லார பார்க்கிறோம் நீ கனம் பெற்றவனா இருப்பாய். யோசிச்சு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, I will be honored by God, I will be honored by God, I will be honored by the God.
I will be honored by God, I will honored by God, I will be honored by God.
நான் தேவனால் கனப்படுத்தப்படுவேன், நான் தேவனால் கனப்படுத்தப்படுவேன், நான் தேவனால் கனப்படுத்தப்படுவேன்.
நான் தேவனால் கனப்படுத்தப்படுவேன். நான் தேவனால் கனப்படுத்தப்படுவேன். நான் கனப்படுத்தப்படுவேன் தேவனால்.
எஸ், நீங்க இந்த வாரம் தேவனால் கனப்படுத்தப்படுவீங்க. ஒரு தாயே கனவீனப்படுத்திருக்குன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அவருடைய அவர் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேவலப்படுத்தினா நம்ம எங்க போவோம்?
ஆமென்.
அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் போய் இல்ல கூட பிறந்தவங்க கிட்ட போய் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய வேதனையை சொல்லுவோம். ஆனா இங்க யாரு கேவலப்படுத்தினாங்களோ இல்லையோ, தாயை கேவலப்படுத்திருச்சு. அப்போ என்ன அர்த்தம்? நம்பிக்கையற்றவனாக இருக்கும் போது கூட கர்த்தர் அவரை எல்லார பார்க்கிலும் என்னவாக்கினாரா?
கனம் பெற்றவனாய் மாற்றி.
கனம் பெற்றவனாக மாத்தினார். என்ன ரகசியம், என்ன காரணம்? வாசிப்போம். பத்தாவது வசனத்தை வாசிங்களேன்.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
ஆமென். யாபேஸ் வேண்டிக் கொண்டான். அல்லேலூயா. இதாங்க ரகசியம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், பிரதர் நான் ஜெபிக்காத ஜெபமா, நான் பண்ணாத பிரேயரா, எல்லாம் பண்ணிட்டேன், ஒண்ணும் நடக்கல அப்படி சொல்லக்கூடாது. யாபேஸ் ஜெபம் பண்ணோம் ஆமேன்னு சொன்ன உடனே அற்புதங்கள்லாம் நடக்கல. ஆமேன்னு சொன்ன உடனே பெரிய அதிசயங்கள்லாம் நடக்கல. ஆனா யாபேஸோட வாழ்க்கையில அன்னைக்கு நடக்காம இருந்திருக்கலாம், ஆனா வாழ்நாள் முழுசும் கர்த்தர் அவனுக்கு நன்மை செய்தார்.
ஆமென்.
நான் இன்னைக்கு என்ன உங்களுக்கு பார்த்து சொல்லுகிறேன்னா, யாபேஸோட ரகசியம் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? அவர்கள் விடாமல் ஜெபத்துல கர்த்தரை பிடித்து கொண்டார். ஆமென். He was praying until miracle happened. Amen. Comment பண்ணுங்க, I will pray until miracle happens.
நான் அற்புதம் நடக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணுவேன்.
ஆமென் சொல்லுங்க, I will pray until miracle happens.
அற்புதம் நடக்கிற வரைக்கும் நான் ஜெபம் பண்ணுவேன்.
அங்கதான் ரகசியம் இருக்கு. நான் சபைக்கு ஒரு போதகரா இருக்கிறனால நிறைய ஜனங்களை பார்ப்போம், நிறைய ஜனங்க ஜெபிப்பாங்க, நிறைய ஜனங்க உபவாசிப்பாங்க. கொஞ்சம் லைட்டா ஒரு அற்புதம் நடக்கிறதுக்குள்ள என்ன பண்ணிடுவாங்க, அதுதான் தன் வாழ்க்கையின் மொத்த அற்புதம் நினைச்சிட்டு விட்டுட்டு ஓடி ஓடிடுவாங்க. ஜெபத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க, உபவாசத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க, கர்த்தருடைய கிருபைகளை நம்புவதற்கு முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன், be consistent in your prayer life.
Yes. Your prayers.
உங்களுடைய ஜெப வாழ்க்கையில விடாப்பிடியாக உறுதியாக இருக்க வேண்டும்.
Amen, amen, amen,
ஆமென். அப்படி இருக்கும் பொழுது யார் உங்களை கைவிட்டாலும், யார் உங்களை விட்டு உங்களை அவமானப்படுத்தி இருந்தாலும், யார் உங்களை கேவலப்படுத்தி இருந்தாலும், கர்த்தர் உங்களை என்ன பண்ண விட மாட்டார்? கேவலப்படுத்த விட மாட்டார். ஆமென்.
amen, amen.
உங்க வாழ்க்கை கேவலமா ஆரம்பிச்சிருக்கலாம், உங்க வாழ்க்கை அவமானத்துல ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா நீங்க விடாப்பிடியா ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்யாமல் இருக்க மாட்டார்.
இருக்க மாட்டார்.
பாருங்க, வாசிக்கிறோம் பாருங்க, யாக்கோபு ஐந்தாம் அதிகாரத்துல வேதம் எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிப்போமா?
ஆமென்.
இன்னொரு தேவ மனுஷனை குறிச்சு பார்ப்போம். யாபேச பார்த்தோம், இன்னொரு தேவ மனுஷனை பார்ப்போம் பாருங்க. யாபே யாக்கோபு அஞ்சு பதினேழுல இருந்து வாசிங்க.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
மூன்று வருஷமும் ஆறு மாதமும் இஸ்ரவேல் தேசம் மேல இல்ல, பூமி மேலேயே மழை பெய்யலையாம். எப்பேற்பட்ட மனுஷன் பாருங்க. Prayer can do wonders. பிரியமானவர்களே, ஜெபம்ன்றது அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீ நினைக்காத காரியங்களை செய்ய முடியும்.
ஆமென்.
நீங்க ஏன்னா ஏன் ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமைனா, நீங்க ஜெபிக்கிறனால நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்கிற தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
ஹalleluya.
It is not your prayer is powerful, but it is a God who answers the prayer is powerful.
Amen. Powerful.
அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறபடியால் நீங்க முழு உள்ளத்தோட முழு பலத்தோட என்ன பண்ணுங்க, ஊக்கமா ஜெபிங்க.
Amen.
ஊக்கமா ஜெபின்னு சொல்லும் போது ஊன்னு கத்திட்டு ஜெபிக்கல. ஊக்கமா ஜெபின்னா என்னன்னா ஹார்ட் ஃபெல்ட் பிரேயர், இருதயத்திலிருந்து ஜெபம்.
Yes.
உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு கண்ணி ஒரு சும்மா உடம்பு சரியாம இருக்குன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க போலான்னா எப்படி கூப்பிட்டு எப்படி போவீங்க? நீங்க மெதுவா நடந்து போவீங்க இல்லையா?
What?
ஆனா அதே நேரத்துல திடீர்னு யாருக்கும் ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு வைங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக சொன்னா எப்படி கூட்டிட்டு போவாங்க? மெதுவா நடந்தா கூட்டு போவீங்க. ஒரு அர்ஜென்சி இருக்கும்ல, ஒரு ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். அந்த அந்த சொல்றேன் பாத்தீங்கன்னா, அதான் ஊக்கமான ஜெபம். அப்போ அதே தான் உங்க ஜெபமும் சும்மா உட்காந்து ஆண்டவரே ஏதோ ஒண்ணு செய்யுங்கப்பா, ஏதோ ஒண்ணு நடத்துங்கப்பா அப்படிலாம் ஜெபம் பண்ணா நடக்காது. அது பேர் அவிசுவாச ஜெபம். ஒரு ஹார்ட் ஃபெல்ட் பிரேயர் பண்ணணும், இருதயத்திலிருந்து ஜெபம் வரணும். அதனாலதான் வேதம் சொல்லுது, அன்னாள் தன் இருதயத்தை கர்த்தரிடத்துல ஊத்தினாள்.
Amen. Yes.
அதாவது அந்த ஜெபம் பாத்தீங்கன்னா சும்மா ஆண்டவரே எனக்கு ஏதோ ஒரு குழந்தையை தாங்கப்பா, ஏதோ ஒரு குழந்தையை தாங்கப்பான்னு சொல்லல. அந்த ஜெபம் எந்த அளவுக்கு போகுதுன்னா, எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தீங்கன்னா உமக்கே கொடுப்பேன்.
Thank you.
அந்த இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த வருகிற ஜெபம் பாருங்க, மூன்றரை வருஷம் என்ன நடந்ததுன்னா அந்த தேசம் முழுவதும் மாத்திரமல்ல, உலகம் முழுவதும், பூமி முழுவதும் மழையும் பெய்யல, பனியும் பெய்யல. ஏன்னா ஒரு மனிதன், a single man prayer stop three and a half years of rain over the full earth.
Amen.
How powerful is your prayer? உங்க ஜெபம் எவ்வளவு வல்லமை உள்ளது என்று பாருங்கள். ஒரு மனிதன் ஜெபம் பண்ணும் பொழுது முழு உலகத்துல மூன்றரை வருஷத்துக்கு மழை வரவில்லை.
Amen.
நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்க ஜெபிக்கும் பொழுது நான் சொல்றேன், இன்னையிலிருந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு, இருபத்தி ஏழாம் ஆண்டு, இருபத்தி எட்டாம் ஆண்டு, மூன்றரை வருஷம் உங்க குடும்பத்துல ஆசீர்வாதம், உங்க குடும்பத்துல நன்மை, உங்க குடும்பத்துல உயர்வுகள், உங்க குடும்பத்துல மேன்மைகள், உங்க குடும்பத்துல சந்தோஷம், சமாதானத்தினால கர்த்தர் நிரப்ப போகிறார்.
Amen. Amen. Hallelujah. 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 Amen. Amen. Amen.
ஏன்னா our God is a prayer answering God. Comment பண்ணுங்க, heartfelt prayer.
Amen. Heartfelt prayer.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீங்க என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். ஆமென். பாருங்க, வாசிங்க, பதினாறாவது வசனத்தை வாசிங்க, சிக்ஸ்டீன் வாசிங்க.
நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்.
ம் ஆ ஆ நீதிமான் செய்யும்.
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் ஊக்கமான வேண்டுதல்
அப்ப வந்து எலியா ஜெபம் பண்ண மாத்திரம் அல்ல. ஆமென். எலியாவின் ஊக்கமான ஜெபத்துக்கு மாத்திரம் பூமியும் வானமும் அடைக்கப்பட்டோ இல்ல திறக்கப்பட்டோ இருக்கிறது மாத்திரமல்ல, நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபத்துக்கு
ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது.
மிகவும் பலன் உள்ளதா இருக்கு. சொல்லுங்க, என்னுடைய ஜெபம் கூட பவர்ஃபுல்லா தான் இருக்கும்.
என்னுடைய ஜெபம் கூட பவர்ஃபுல்லா தான் இருக்கும்.
சொல்லுங்க, my prayer is powerful prayer.
My prayer is powerful prayer.
Hallelujah.
Amen.
உங்க ஜெபத்தை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஒவ்வொரு முறை நீங்க ஆண்டவரே அப்படின்னு வாயை திறந்து வசனங்களை எடுத்து நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சீங்கன்னா பவர் ரிலீஸ் ஆகுது, வல்லமை கட்டவிழ்க்கப்படுகிறது.
Amen. Amen. Amen.
Comment பண்ணுங்க, when I pray power is released.
When I pray, power is released.
When I pray power is released.
நான் ஜெபிக்கும் பொழுது வல்லமை கட்டவிழ்க்கப்படுகிறது.
நான் ஜெபிக்கும் பொழுது வல்லமை கட்டவிழ்க்கப்படுகிறது.
நான் ஜெபிக்கும் பொழுது வல்லமை கட்டவிழ்க்கப்படுகிறது.
உங்க குடும்பத்தின் மேலாக கட்டவிழ்க்கப்படுகிறது, உங்களுடைய தொழில் வியாபாரங்களின் மேலாக கட்டவிழ்க்கப்படுகிறது, உங்க பிள்ளைகள் மேலாக கட்டவிழ்க்கப்படுகிறது.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் அசுத்தாவின் கட்டுகளை பாக்குறீங்களோ, முன்னேற்றத்தை தடுக்கிற, உயர்வுகளை தடுக்கிற, மேன்மைகளை கெடுக்கிற ஒரு கும்பலா இறங்கி வந்து உங்க வாழ்க்கையை அழிக்க நினைக்கிற, உனக்கு மேல உன் தலையில கத்தர் வைத்துக்க கிரீடத்தை கெடுக்க நினைக்கிற அசுத்தாவிகள் நிர்மூலமாகிற வரைக்கும் கர்த்தர் உன் ஜெபத்துக்கு வல்லமையாக பதில், வல்லமையாக பதில கர்த்தர் தரப்போகிறார்.
Amen. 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 Amen.
ஹalleluya. கமெண்ட் பண்ணுங்க, my prayer is powerful.
Hallelujah. என்னுடைய ஜெபம் வல்லமை உள்ளது.
நிறைய நேரத்துல இது நீதிமானுடைய ஜெபம்னு சொல்லியிருக்கேன் பிரதர், ஏன் ஜெபம் இல்ல அப்படின்னு நினைச்சுப்பாங்க. பாருங்க, வேதம் என்ன தெளிவா சொல்லுது பாருங்க. யார் நீதிமான் இல்லையா? நிறைய நேரத்துல நமக்குள்ளாக சந்தேகம் வந்துடும்ல. ரோமர்ல வேதம் தெளிவா சொல்லுது பாருங்க. ஆமென். சொல்லுங்க, யார் நீதிமான்?
யார் நீதிமான்?
ஆமென். அதுதான் இப்ப ஒரு பிரச்சனை. நம்ம ஊர்ல எல்லாம் நீதிமான்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அடையாளம் வச்சுக்கிறோம். இவங்க மாத்திரம் தான் பிரதர் நீதிமான், நம்மளாம் நீதிமான் இல்ல, அவங்க மாத்திரம் தான் பிரதர் நீதிமான், நம்மளாம் நீதிமான் இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு என்ன பண்ணிடுவோம், ஒவ்வொரு ஸ்டாண்டர்டை வச்சுப்போம். வேதம் சொல்லுது யார் நீதிமான் என்று சொல்லுது பாருங்க. வாசிங்க, ரோமர் மூணாம் அதிகாரம். ஹல்லேலூயா. ரோமர் மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே.
ம் இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதி.
தேவ நீதியே.
அப்போ ரெண்டு விதமான நீதி இருக்கு. ஒண்ணு நியாயப்பிரமாணத்தினாலே உண்டாகிற நீதி, இன்னொன்னு ஏசப்பாவை நம்புனாலே உண்டாகிற நீதி.
ஆமென்.
சொல்லுங்க, நான் நம்பிக்கையினால உண்டாகிற நீதியை பெற்றுக்கொண்டவன்.
நான் நம்பிக்கையினால் உண்டாகிற நீதியை பெற்றுக் கொண்டவன்.
எதை நம்புறீங்க? ஏசப்பா நம்பிட்டீங்கன்னா நீதிமான் ஆயிட்டீங்க. ஆமா.
ஆமென்.
ஆனா இஸ்ரவேல் ஜனங்க அப்படி இல்ல. அவங்க நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கணும், பத்து கற்பனையில கடைபிடிக்கணும். அந்த பத்து கற்பனையில ஒரு கற்பனையும் மிஸ் பண்ணா கூட பத்தையும் ஃபெயில் ஆனதுக்கு கணக்காக தான் வேதம் பார்க்கும். ஆனா நீங்க என்ன பண்ணலாம்னா, ஏசப்பா அப்படின்னு அவர் நாமத்தை கூப்பிட்டுட்டீங்கன்னா, ஏசப்பா நான் உண்மையை நம்புறேன்பா நீங்க சொன்னீங்கன்னா உடனடியாக கர்த்தர் உங்களை என்ன ஆக்குறார்?
இயேசுவே, அப்பா, நன்றி அப்பா.
நீதிமானாக மாத்துகிறார். நீங்க சொல்லலாம், பிரதர் எங்க பிரதர் நான் நீதிமான், நான் பெரிய பாவி, என்னைய பார்த்து நீதிமான் சொல்றீங்களே, நான் ஏசப்பா நம்புறேன் தான், ஆனா நான் பாவி பிரதர், என்னை எப்படி நீங்க நீதிமான்னு சொல்லலாம்? பாருங்க, அடுத்த வசனத்தை வாசிங்களே, இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க.
எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி
பாத்தீங்களா? எல்லாரும் பாவம் செய்து என்ன ஆயிட்டோம்? தேவ மகிமையற்றாயிட்டோம்.
தேவ மகிமையற்றவர்கள்
நீங்களும் நானும் பாவம் செய்து தேவனுடைய கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போயிட்டோம். ஆனாலும்
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறீர்கள்.
ம் பாத்தீங்களாங்க, இலவசமாங்க, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக இருக்க மீட்பை கொண்டு நீங்கள் என்ன ஆனீர்களே?
நீதிமான்கள் ஆனீர்களே.
சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. I have I have been made righteous freely.
நான் இலவசமாய் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன்.
I have been made righteous freely.
நான் இலவசமாய் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன்.
அவருடைய ரத்தத்தினாலே, அவருக்குள்ளாக உங்களுக்கு உண்டாயிருக்கிற ரட்சிப்பினாலே, கடவுளுடைய பார்வையில வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள கடவுளுடைய பார்வையில நீங்கள் நீதிமான்களா இருக்கிறீங்க.
ஆமென்.
கவனிங்க, நீதிமானோட ஜெபம் ஊக்கம்.
ஆமென். ஊக்கமானது,
ஆமென். நீதிமானுடைய ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலன் கொடுக்கும்.
பலனுள்ளதாய் இருக்கிறது.
அப்போ யார் நீதிமான்? நீங்க தான் நீதிமான்.
Amen.
Comment பண்ணுங்க, I am the righteous, I am the righteous.
I am the righteous. நான் நீதிமான்.
ஆமா, நீங்களும் நானும் பாவின்னு நமக்கு தெரியும். ஆனா ஏசப்பாவை நம்பணும்னு அவர் ரத்தம் உங்க பாவத்தையும் என் பாவத்தையும் கழுவி என்னாக்கிடுச்சான்? நீதிமான் ஆயிடுச்சான்.
ஆமென், ஆமென்.
யோசிச்சு பாருங்க, இது நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியல, நம்மளால ஒத்துக்கொள்ள முடியல. என்னப்பா என்னையாவாப்பா நீங்க நீதிமான் ஆக்கியிருக்கீங்க? அதுதாங்க அன்பு. பாருங்க, சகேயு வீட்டுக்குள்ள ஏசப்பா போறார். உடனே எல்லாருமே என்ன சொல்றாங்க? மோசமான பாவி, இவன் திருடன், இவன் லஞ்சம் வாங்கி அவன் சொத்து சுகத்தெல்லாம் அவன் என்ன பண்ணிக்கிட்டான், சேர்த்தி கொண்டான்னு சொன்னாங்க. ஆனா ஏசப்பா வீட்டுக்குள்ள போனாரு பாருங்க. உள்ள போனோன்னே அவர் சகேயு சொல்றாரு, ஒருவேளை நான் யார்கிட்டயோ தப்பா வாங்கி இருந்தேனா, அவர் வாங்கல, ஒரு யாரோ ஒருத்தன் உயர்த்திட்டாங்களே, ஒரு நாலு பேர் நம்மள என்னதான் சொல்லுவாங்க, குறை பேசுவாங்க இல்லையா? ஆனா அவன் சகேயு சொல்றான், ஒருவேளை அப்படி யார்கிட்டயோ நான் ஏமாத்தி வாங்கினேன்னா நாலு மடங்கு என்ன பண்றேன், திருப்பி கொடுக்கிற.
திருப்பி கொடுக்கிறேன்.
ஏசப்பா சொல்லவே இல்லை, கொடுப்பான்னு சொல்லல. உள்ள இயேசு வந்தாரு, பாவம் வெளியே போயிற்று.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஹல்லேலூயா. இன்னைக்கு இயேசு உங்களுக்குள்ளாக வந்தானே, உங்களுக்குள்ளாக இருக்கிற ரகசிய பாவம், உங்களுக்குள்ளாக இருக்கிற உங்களை அழிக்கிற, உங்க மகிமையை கெடுக்கிற பாவங்கள் எல்லாம் விலகி போக போகிறது.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
உங்களுக்கு தேவை ஏசப்பா உள்ள வந்தா போதும். சொல்லுங்க, Jesus come into my heart.
Jesus, come into my heart.
உங்க வீட்டுக்குள்ளாக வருவாருங்க, உங்க உள்ளத்துக்குள்ளாக வருவாருங்க, உங்க குடும்பத்துக்குள்ளாக வருவாருங்க, உங்க தொழில் வியாபாரத்துக்குள்ளாக வருவாரு. நான் இன்னைக்கு சொல்லுகிறேன், உங்க அவமரியாதையை கர்த்தர் மாத்த போகிறார், உங்களை அவமானத்தை கர்த்தர் மாத்த போகிறார். இந்த எலியா இருக்கார் இல்லைங்களா, இந்த எலியாவை ஓட விட்டுட்டாங்க, இந்த எலியாவை துரத்தி விட்டாங்க, ஒரு நாயை துரத்துற மாதிரி துரத்துனாங்க. ஆனா எலியா என்ன பண்ணாரு? அவர் ஜெபித்தார். அவர் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா பிரியமானவர்களே? பூமி முழுசும் இவர் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்கும்படி கர்த்தர் ஒரு வல்லமையும் அதிகாரத்தையும் கர்த்தர் கொடுத்தாரு.
Amen. இயேசுவே. Jesus.
இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், யாபேஸ் ஜெபித்தாரு.
Amen.
யாபேஸ் தன் சகோதரர் எல்லாத்திலும் பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தார்.
Amen.
எலியா ஜெபித்தார், பூமி முழுசும் அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நடக்கபடி பரலோகம் அவருக்கு அனுமதி கொடுத்தது.
Hallelujah. Amen.
இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கிற கனவீனத்தை கர்த்தர் கனமாய் மாற்றுகிறார். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கிற அவமானத்தை அதிகாரமாக மாற்றுகிறார்.
Amen. Amen. Amen.
சொல்லுங்க, கனவீனத்தை கனமாய் மாற்றுகிறார், அவமானத்தை அதிகாரமாய் மாற்றுகிறார்.
கனவீனத்தை கனமாய் மாற்றுகிறார். அவமானத்தை அதிகாரமாய் மாற்றுகிறார்.
ஜெபிக்கலாமா?
எஸ்.
ஆண்டவர் யாரெல்லாம் என் கூட ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன்ப்பா. என்னை எல்லாரும் தள்ளி விட்டுட்டாங்க, என்னை எல்லாரும் அவமானிச்சுட்டாங்க, என்னை யாருமே மதிக்கிறது இல்ல, ஒரு காலத்துல நல்லவன் நாங்க, இப்ப கேவலமா என்னை பாக்குறாங்க அப்படின்னு யாரெல்லாம் கண்ணீரோட ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிற ராஜா, நீங்க அவர்களை உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி அவர்களை நீங்கள் நீதிமானாய் மாற்றி இருக்கிறபடியால் நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனை கொண்டு வரும்.
ஆமா ராஜா. ஆமென். ஹalleluya.
ஆண்டவரே, கண்ணீரோட வேதனையோட ஆண்டவரே பயத்தோட கவலையோட ஜெபிக்கிறார்கள்.
ஹalleluya.
இவர்கள் நீதிமான்களாய் இருக்கிறபடியால், உம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறபடியால் இன்னைக்கு பதில் வந்தேதான் தீரும்.
இயேசுவே, இயேசுவே. ஆமென்.
இன்னைக்கு அற்புதங்கள் நடந்தேதான் தீரும்.
ஹalleluya.
இன்னைக்கு அதிசயம் அவங்க வாழ்க்கையில நடந்தேதான் தீரும்.
ஆமென் அப்பா. ஆமென்.
ஆமாப்பா, தேவ மகிமையா அவங்க வாழ்க்கையில இறங்கி வருவதால் கர்த்தர் யாரையோ ஒரு சகோதரி உஷா உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார்.
ஆமென்.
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 தேவ மகிமை உங்க வாழ்க்கையில இறங்கி வரப்போகுது. நீங்க பயப்பட அவசியம் இல்ல. உன் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தந்து விட்டார்.
ஆமென்.
தேவனே சோதரம், யாரெல்லாம் ஜெபித்தாங்களோ எல்லாருக்கும் இன்னைக்கு அற்புதம் நடக்கட்டும், எல்லாருக்கும் அதிசயம் நடக்கட்டும்.
ஹalleluya.
அவங்க அவமரியாதை மரியாதையை மாறட்டும்.
ஹalleluya. நன்றி.
ஆண்டவரே, அவங்களை கனவீனம் கனமாய் மாறும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆமென் சொல்லுங்க, I will not stop praying.
நான் ஜெபிக்கிறதை நிறுத்த மாட்டேன்.
அதை நிறுத்தாதீங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. நான் சொல்றேன், heaven will open for you.
Amen.
Angels will work for you because you are saved.
amen.
Amen.
Yes.
நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறபடியால் பரலோகம் திறக்கும், தேவ தூதர்கள் வேலை செய்வாங்க.
ஆமென். வேலை செய்வார்கள்.
உன் கண்ணீருக்கு கர்த்தர் ஆனந்தத்தை தர போகிறார். ஆமென் சொல்லுங்க, என் கண்ணீருக்கு கர்த்தர் ஆனந்தத்தை தர போகிறார்.
ஹalleluya. என் கண்ணீருக்கு கர்த்தர் ஆனந்தத்தை தர போகிறார்.
You are blessed.
You are blessed.
Bye bye.